ஹலோ வணக்கம். இங்கே பாருங்கள், சைனீஸ் கொய்யா இருக்குன்னு உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இது வந்து பழது பழம் சைஸ் வர சைஸ் வந்து தெரியாது. இதை ஃபஸ்ட் டைமு இதை வந்து நான் சைனீஸ் கொய்யா வந்து பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா மூணு பழங்கள் வந்து கிடச்சிருக்கு. இது வந்து தெரியாமல் பறிச்சுன்னு வந்துட்டு வந்துட்டாங்க. வந்த பிறகு பார்த்தா பார்த்தா முந்திரி பழம் மாதிரி இருக்குது. பாருங்கள் சைஸு, இந்த சைஸ் தாங்க இது. நல்லா கலராக இருக்குது. இது கொஞ்சம் செங்காயாக இருக்குது. இது வந்து ரொம்ப குட்டிலே வந்து பழுத்துருக்கு. இப்போ மூணு தான் அது பழுக்கும். இது டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நல்லா இனிப்பாக இருக்குங்க கொய்யாப்பழம். நல்லா கொய்யாப்பழமும் ஆப்பிளும் சேர்ந்தா எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்டு. நன்றி, வணக்கம்.